பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டயபெட்டிக். இன்னைக்கு டயபெட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டில் ஒருத்தருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பரவிக்கிட்டே இருக்குது. அதாவது வீட்டில் ஒருத்தருக்கு வந்து டயபெட்டிக் நோய் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் பரவிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலேயே தடுத்துக்கிறது தாங்க ரொம்ப நல்லது, புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் நோய் வருவதற்கு முன்னாடியே தடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம வந்து இயற்கையாக ஆரம்பத்திலிருந்து எப்படி வந்துட்டோம் அப்படின்னோம்னா, எப்பயாவது ஒரு நோய் வரட்டும், வந்தால் அப்போ நம்ம போய் மருத்துவரை பார்ப்போம், அல்லது அப்போ நம்ம வந்து டயட்டுக்கு மாறிக்குவோம், அப்போ நம்ம வந்து மருந்து எடுத்துக்குவோம், அப்போ நம்ம வந்து உணவுல மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இன்னைக்கு வந்திருக்குது. அது வரைக்கும் நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாம் வந்து நினச்சிக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி குறைபாடு ஏற்பட ஏற்பட, எண்டோகிரைன் நாளமில்லா சுரப்பிகளுடைய சக்திகள் குறைபாடு ஏற்பட ஏற்பட, கழிவு வெளியேற்றம் சரியாக வெளியேறாமல் தேக்கம் ஏற்பட ஏற்பட, இது திடீர்னு ஒரு சில நாள்களில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகவும் பற்றாக்குறையாகி நமக்கு வந்து டிசீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிக்குது. அதனால அது ஏதோ நான் போன மாதம்லாம் நல்லா தாங்க இருந்தேன், இந்த மாதம் தாங்க எனக்கு இப்படி ஒரு நோய் வந்துருச்சு, இப்போ இப்போதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறோம். ஒரு நோய் வருது அப்படின்னா அது உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதமாகவோ ஒரு வருடமாகவோ நம்மளுடைய டோட்டலாக லைஃப் ஸ்டைலு, ஃபுட் ஹேபிட்ஸு, சரிங்களா, எல்லாமே நம்ம நிச்சயமாக வந்து மாற்றிருந்தால் மட்டும்தான் வரும். திடீர்னு வர்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பிளட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் வந்து வந்துருச்சு, கண்டென்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுதான் உங்களை திடீர்னு வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயமா இருக்கும். அதனால் டயபெட்டிக் சர்க்கரை நோய்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு வரப்படுவதல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நேற்று நல்லா தாங்க இருந்தேன், இன்னைக்கு காலையில் செக் பண்ணி பார்க்கும்போது சுகர் வந்துருச்சு. ஆனால் சில பேர் அதான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா தான் இருந்தேங்க திடீர்னு வந்துருச்சு. கிடையவே கிடையாது. அதை முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்வியல் முறைகளில் நீங்கள் வந்து ஆறு மாதம் ஒரு வருட காலமாக குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து தவறு ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா, இன்னும் நிறைய பல வருடக்கணக்கில் வந்து நீங்கள் தவறுதல் நடந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த டயபெட்டிக் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இன்னைக்கு டயபெட்டிக் அப்படின்ற ஒரு நோய் பல நோய்களுக்கு மூல காரணமான நோய்களாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு வந்துருச்சு. ஏன்னா ஒரு நோய்க்கு அடிப்படை காரணம் மலச்சிக்கலும் மனச்சிக்கலும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உள்ள சித்தர்கள்லாம் வந்து டயபெட்டிக்கு ஒரு காரணமாயிருதுப்பா. டயபெட்டிக் வர்றதுக்கு காரணமே அந்த ரெண்டு சிக்கல் தான், மனச்சிக்கலும் மலச்சிக்கலும். ஆனால் பல நோய்களுக்கு காரணமாக இன்னைக்கு டயபெட்டிக் இருக்கு. ஏன் அப்படின்னா டயபெட்டிக் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒன் இயர் டூ இயர்ல டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு வருது. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அவங்க ஸ்டண்டு வைக்கிற மாதிரி பைபாஸ் வைக்கிற மாதிரி சூழல்களில் போய் விட்டுருது. அதுக்கப்புறம் ஒரு five years after five years போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற ப்ராப்ளம் வந்துடுது. நரம்பு மண்டலங்கள்லாம் அவங்களுக்கு வீக் ஆகுது, கால் பாதத்தெல்லாம் வந்து எரிச்சல், மத மதப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல டிஸ்டர்பன்ஸில் போயிடுறாங்க. அப்போ வந்த அஞ்சு வருஷத்துல வந்த விஷயம் இருபத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமா சுகர் உள்ளவங்க இருக்கிறாங்க. அதை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர யாருக்காவது அது எனக்கு சரியாயிருச்சு அப்படின்ற விஷயங்களும் இன்னைக்கு இல்லை. அதை வந்து வராமல் இருக்கிறவங்க பல பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக சொல்கிறேன். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு வந்துருது. கிட்டத்தட்ட after five years seven years ten years fifteen years அப்படின்னு சொல்லி ஓகேங்களா. போக போக என்ன ஆகுதுன்னா கடைசியில் டயபெட்டிக் நெஃப்ரோபதி. பாருங்க, சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் செயலிழப்பு, இருதய செயலிழப்பு, கண் செயலிழப்பு, நரம்பு மண்டலங்கள் செயலிழப்பு, ரத்த ஓட்ட மண்டலங்கள் செயலிழப்பு, தசை தளர்ச்சியாகி தசையெல்லாம் தொங்க ஆரம்பிச்சிருது, ஸ்டிஃப்னஸே இல்லை. அவர் பாடி நல்லா இப்படி இருந்தது, அவர் இப்படி ஒல்லி ஆயிடுறாரு, தசையெல்லாம் லூஸ் ஆயிடுது. அப்போ நம்மளுடைய மஸ்குலர் சிஸ்டம் வந்து செயலிழப்பாகிறது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக். அப்போ டயபெட்டிக்கு அடிப்படை காரணங்கள் நம்மளுடைய வீடியோவிலேயே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். டயபெட்டிக்கு ஒரு ஐந்து அடிப்படை காரணங்கள் இருக்குது. இந்த அஞ்சு அடிப்படை காரணங்களை அடியோடு நீங்கள் சரி பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இதுக்குள்ளே வந்து ரெக்கவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்பயே நீங்கள் விழிப்புணர்வாக உங்களுடைய உணவு முறைகள்லையும் லைஃப் ஸ்டைல்லையும் நீங்கள் அதிக சிரத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெக்கவர் ஆயிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷத்துக்காவது நீங்கள் வந்து கான்சியஸாக உங்களுடைய ஃபுட்டுலையும் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸ்லையும் மாறணும். அப்போ தான் நீங்கள் அதுக்குள்ளே ரெக்கவர் ஆகணுமே தவிர, சில பேர் ஒரு மாசமாக நான் கடந்த ஒரு மாசமாக நான் இந்த மாதிரி தாங்க ஃபுட் எடுத்துக்கிறேன், இந்த ஒரு மாசமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா டயட்டில் ரொம்ப அக்கறையாக இருக்கேன், எக்ஸசைஸ் டெய்லி பண்ணிடுறேன், அந்த மாதிரி வந்து ஒரு வாரம் ஒரு மாதம்லாம் நீங்கள் முயற்சி எடுத்துட்டு கடைசியில் இன்னும் சரியாகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ண பண்ணக்கூடாது. தொடர் முயற்சி தான் வெற்றியை தரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆரம்ப கட்டத்தில் ஒருத்தர் டயபெட்டிக்னு சொல்லி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னை பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கவனமாக கொண்டு போங்க அப்படின்றோம். அப்போ தான் நீங்கள் அதிலிருந்து மீண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியுமே தவிர, இல்லைன்னா திரும்பவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருது, நான் கண்ட்ரோலில் உணவு எடுத்துக்கிட்டேன்னா சரியாக இருக்குது, அப்புறமா விட்டுட்டேன்னா இதாயிருது அப்படின்ற மாதிரி வந்துருக்கும். ஓகேங்களா? அடிப்படையை மாற்றலாம். இதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக்கிறது எப்படி, ஆரம்ப கட்டத்திலேயே இருக்குது அப்படின்னா அந்த ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு மூணு ஜூஸ் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. மூணு ஜூஸை அவங்க வந்தும் அது போல வந்து கொடுத்துக்கிறாங்க, அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ அது மாதிரி அவங்க வேற வேற இடங்கள்ல சொன்ன சில விஷயங்களை எடுத்து ஒன்னா ஒரு மூணு ஜூஸை உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இதுவும் ஜூஸ் தான், எக்ஸ்ட்ராக்ட் தான். ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய எக்ஸ்ட்ராக்ட் அதை உங்களுக்கு சொல்றேன். அதை பயன்படுத்துங்க, எனக்கு அற்புதமான நல்ல மாற்றம் வரும்.
இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் வரக்கூடிய மதுரையாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், வரக்கூடிய ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் இந்த சில ஜூஸ் எல்லாம் வந்து சொல்கிறோம், எடுத்து பயன்படுத்துங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாற்றங்கள் வந்து இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஆமாம், அதில் குறிப்பாக சில பேர் சொன்ன மிரக்கல்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஆமாம், பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ஜூஸ் அப்படின்றது உங்களுக்கே கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த ஜூஸை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும், இது யாரெல்லாம் பயன்படுத்தலான்ற விஷயத்தையும் சொல்கிறேன், பயன்படுத்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து காலையில் நம்ம எடுக்கக்கூடிய முதல் ஜூஸ், அதாவது முதல் உணவுனே வச்சுக்கலாம், ஓகேங்களா? முதல்ல இந்த ஜூஸ் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். என்ன ஜூஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது சுரக்காயும் பீக்கங்காயும், ஓகேங்களா, ஈக்குவல் ரேஷியோ எடுத்துங்க. சுரக்காயும் பீக்கங்காயும் அப்படியே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து ஒரு ஜூஸ் பண்ணுங்க. எம்டி ஸ்டொமக்கில் இதை எடுங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து காலையில் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஜூஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், உங்கள் உடம்புக்குள்ள நீர் சத்துக்களை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் நடக்கும், கழிவு வெளியேற்றங்கள்ன்றது சரியாக நடக்கும், ஓகேங்களா? எண்டோகிரைன் நாளமில்லா சுரப்பிகளை பேலன்ஸ் பண்ணுற விஷயம் நடக்கும். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணக்கூடியது தான் இது. சுரக்காயும் பீக்கங்காயும் ஈக்குவல் ரேஷியோவில் ஒரு ஜூஸ், ரைட். இதை எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்தது மதியம், ஓகேங்களா? மதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆவாரம் பூ ஜூஸ் பண்ணி அதில் வந்து நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ தேனோ மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் சாப்பிட போகிறாங்க. அவ்வளோதாங்க. இந்த மதிய வேளையில் ஆவாரம் பூ, ஆவாரம்பூன்றது நம்ம இன்னைக்கு சர்க்கரை நோயினாலே ஆவாரம் பூதாப்பா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நமக்கு வந்து பரிச்சயமான ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு டயபெட்டிக் இருக்கக்கூடிய எல்லா மெடிசன்ஸ்லையும் ஆவாரம்பூ இல்லாமல் இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வந்துருச்சு. ஏன்னா ஆவாரை பூத்திருக்க சாவோரை கண்டதில்லை அப்படின்னாங்க. ஆவாரம் பூவை நாம ஏதாவது ஒரு ரூபத்துல டெய்லி எடுத்துக்கிட்டு வரப்படும் பொழுது நமக்கு ஆயுசே கூடுன்றாங்க, சரிங்களா? ஆமா, ஆவாரை பூத்திருக்க சாவோரையே கண்டதில்லை. அந்த ஆவாரை பூத்திருக்கக்கூடிய நிலத்துல நம்ம வசிச்சோம்னாலே அந்த இடத்துல வந்து உயிரிழப்புன்றது குறையுன்றதை தான் அந்த மாதிரி சொல்லி வச்சுக்கிறாங்க. அதை நம்ம டெய்லி எடுத்தோம்னா எப்படி இருக்கும்? அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறைய சொல்லலாங்க. இது எல்லாமே வந்து கழிவு நீக்கம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்குது. கழிவு நீக்கம் பண்றது மூலமாக நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் அடையுதுன்ற விஷயம் தான் இது. அப்போ அந்த ஆவாரம் பூவை நம்ம மூன்று வேளையில எந்த வேலை வேணாலும் எடுக்கலாம். பட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்றது மதியத்தில் ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க, இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஜூஸுமே பிஃபோர் ஃபுட்டு தான். பிஃபோர் ஃபுட்டு தான் ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஆமாம், எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு முன்னாடி அப்படி எடுத்துக்கோங்களேன், பெட்டர். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ மதிய வேளையில் ஆவாரம்பூ ஜூஸ் ஒன்று. அதே போல் இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நம்ம வந்து மூன்று வேளையும் சாப்பிட்டுருப்போம். இந்த மூன்று வேளையும் சாப்பிட்டது நமக்கு ரெண்டு கழிவுகளாக தான் நமக்கு வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து சேருது. ஒன்று திடக்கழிவுகளாகவும் இன்னொன்று திரவ கழிவுகளாகவும் நமக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது.
திடக்கழிவுகள் பெருங்குடல் வழியாக வெளியேற்றப்படக்கூடிய வேலையை பண்ணுது. திரவ கழிவுகள் சிறுநீரகம் யூரினரி பிளேடர் வழியாக வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணுது. இந்த ரெண்டு கழிவுகள் மேலேயுமே நம்ம கவனம் வைக்கணும். ஒரு நாளைக்கு ஆறு முறை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூரின் போயிருக்கணும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோசன் போயிருக்கணும். இதற்கு எந்தவித முயற்சியும் இல்லாமல் நடக்கணும். ஓகேங்களா? ஆமாம், அதான் அவசியம். அப்போ இந்த இரண்டு கழிவுகளையும் நாம் வெளியேற்றுறதுக்காக ஒரு ஜூஸ் எடுக்க போகிறாங்க. இது நம்ம வெளியேற்றப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பர். குறிப்பாக டயபெட்டிக் வராமல் இருக்கிறவங்களும் சரி, வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, இதை கடைபிடிச்சா போதும், சூப்பராக இருக்கலாம். என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நில ஆவாரை மற்றும் மூக்கரட்டை. ஓகேங்களா? நில ஆவாரையும் மூக்கரட்டையும் ஜூஸ் பண்ணி சாப்பிட போகிறோம், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஆமாம், இது நீங்கள் சாப்பிட்டு முடிச்சு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் எடுத்துக்க போகிறீங்க. சரிங்களா? அதாவது ஆஃப்டர் ஃபுட்டு பிஃபோர் ஸ்லீப், அவ்வளோதான். அந்த சமயத்தில் ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது எம்எல் இந்த ஜூஸ் வந்து சாப்பிடுங்க. ஐயோ எங்களுக்கு வந்து மூக்கரட்டை இலை கிடைக்காதுங்க, நில ஆவாரையும் இலை கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சிரமமாக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் மூலிகை பொடிகளாக, மூலிகை பவுடராக இன்னைக்கு வந்து கிடைக்குது. நாட்டு மருந்து கடைகளில், சித்த ஆயுர்வேத மருந்து கடைகள் இன்னைக்கு வந்து கிடைக்குது. நீங்கள் அதை கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது கஷாயம் ஃபார்மட் ஆயிரும். ஓகேங்களா? ஆமாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை சுடுதண்ணியில் நம்ம வந்து ஒரு ஒரு இரநூறு எம்எல் வாட்டரில் இதில் ஒரு ஸ்பூன் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிட்டு அதை வந்து நூறு எம்எல்லாக சுண்ட வைக்கணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் நல்லா அப்படியே இறங்கிரும். அதை அப்படியே வடிகட்டிட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஷாயம் மாதிரி கிடச்சிரும். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேன் கலந்துக்கிட்டு சாப்பிடுங்க. ஓகே, இதை பிஃபோர் ஸ்லீப் சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமும் சூப்பராக இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வாதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதில் வந்து கிளியர் ஆயிரும். காலையில் மோசன் நல்லா ஃப்ரீ ஆயிரும். யூரின் நல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கப்படும் பொழுதெல்லாம் ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரின் கலரு, மோசன் கலரு, வியர்வை வரக்கூடியதில் துர்நாற்றம் எல்லாமே கூட இருக்கும். ஏன்னா அதை பூரா வெளியேற்றுறதுக்காக. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழிச்சு, ஆஃப்டர் ஃபோர் ஃபைவ் டேஸ் கழிச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மணக்கும்னு சொல்லலாம். அதை நீங்கள் சில மாதங்கள் கொண்டு போனீங்கன்னா அதுவே மணக்கும். ஏன்னா நம்மளுடைய மோசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா மணக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யூரின் கூட கூட மணக்கணும்னு இருக்கிறாங்க. அது கூட வந்து என்ன என்ன பண்ண என்னது அது உடம்புல பயன்படுத்தின சத்துக்கள் எடுத்தது போக மிச்சம் உள்ள சத்துக்கள் தான் வெளியேறுது. அது கூட இன்னைக்கு துர்நாற்றமா வந்துச்சுன்னா எப்படி பாருங்களேன். ம் நாம ஏதோ அது அசிங்கம் அருவருப்பானது நினைக்கிறோம். ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா அது அதோட ஸ்மெல்லு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவான வாடை வரக்கூடாது. ஓகேங்களா? துர்நாற்றமாக இருக்கக்கூடாது, நறுமணமாக இருக்கணுன்றாங்க. ஏன்னா அப்பதான் உடம்பு நல்லா பயன்படுத்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்க பாருங்களேன், இயற்கை உணவுகள், பழ உணவுகள், வெஜிடபிள்ஸ் உணவுகள் தொடர்ந்து நீங்க ஒரு இருபத்தோரு நாள் எடுங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுங்க. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்க. இருபத்தோரு நாளோ நாற்பத்தெட்டு நாளோ என்ன நடக்கும் பாருங்க. உங்க யூரின் வந்து பார்த்தீங்கன்னா மணக்கும், உங்களுடைய மோசன் வந்து பார்த்தீங்கன்னா மணக்கும். ஆமாம், இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி உணவு முறையில் இல்லையே. நைட்டு பத்து மணி பதினொரு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து பிரியாணி புரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கத்துக்கு மாறிக்கிறோமே. அப்போ துர்நாற்ற வாடை எடுக்க தானே செய்யும். அது தேங்குச்சுன்னா தான் கேஸ் ஃபார்ம் ஆகி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஓகேங்களா? அப்போ ஒரு நோய் வருவதற்கு அடிப்படை காரணங்களை நம்ம களைஞ்சோம்னா மட்டும்தான் அந்த நோய் வராமல் தடுக்க முடியும். இன்னைக்கு இந்த டயபெட்டிக் அப்படின்ற நோய் வீட்டில் ஒருத்தருக்கு வந்திருக்குன்னா இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சூழல் வந்துடக்கூடாதுன்றதுக்கு அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூணே ஜூஸ் தாங்க. காலையில் நம்ம சொன்ன சுரக்காய் பீக்கங்காய் ஜூஸு, அதே போல் மதியத்தில் ஆவாரம்பூ நாட்டு சர்க்கரை கருப்பட்டி அல்லது தேன் கலந்த ஜூஸு, இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி மூக்கரட்டையும் நில ஆவாரையும் கலந்த ஜூஸ். அவ்வளோதாங்க. மூணு எடுங்க, உங்களுடைய சர்க்கரை நோயை அருமையாக வெளியே கொண்டு வரலாங்க. இதில் உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி லெவல் கூட குறையும். மூன்று மாதத்துக்கு கூட உங்களுடைய ஹெச்பிஏஒன்சியை செக் பண்ணி பாருங்கள், அது குறையும். ஃபஸ்ட்டு இதை வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு மேற்கொண்டும் நம்ம இன்னும் நல்லா குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச இயற்கை மருத்துவமனையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சையோடு சேர்ந்த சில உணவு முறைகள், சில மெடிசன்ஸ், அந்த மாதிரி சில விஷயங்களை உங்களுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நல்ல கைதேர்ந்த அனுபவம் வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள் இருக்கிறாங்க. உங்களை கைட் பண்ணுவாங்க. ஆரோக்கியம் அடையலாம். அனைவரும் ஆரோக்கியம் அடைய வாழ்த்துக்கள்.